ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாருக்கும் வணக்கம். நான் s tech sankar. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, சப்பு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த சப்பு ரெடி பண்ணி நம்ம ஜீப்பில் ஏற்றிட்டு போனது ஃபஸ்ட்டு ஃபினிஷிங் ஃபுல்லாக ஆனதை ஏற்றிட்டு போனதை காட்டியிருந்தேன். இப்போ அந்த சப்பு பெட்டி வந்து எப்படி ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம்னு பாருங்கள். சப்பு பெட்டி வந்து என்ன ஸ்பீக்கர் மாடலில் போட்டிருக்கீங்கன்னு சில பேர் சொல்லலாம். ஸ்பீக்கர் மாடலில் தான் போட்டிருக்கு. உள்ளே ஒரு ரேக் போல் வச்சு ஸ்பீக்கர் மாடலில் போட்டிருக்கு. நல்லா நல்லா தான் இருக்குது. ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வித்தியாசமான ஐடியாலாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரியெல்லாம் யோசிக்கக்கூடாது. நமக்குன்னு ஒரு சில ஐடியா இருக்கும், அதை படி தான் நான் பண்ணணும். சப்பு கிராஸாக போட்டால் நல்லாயிருக்கும், ஸ்ட்ரெயிட்டாக போட்டு ஏர்கோல் வந்து பெருசாக விட்டால் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. ஏர்கோல் பெருசாக விட்டால் ஏர் பூரா வெளியே போயிடும். வெளியே போயிட்டுன்னா அந்த பேஸோட அந்த டெப்த்து எப்படி கிடைக்கும்னு தெரியல. நானும் எவ்வளோ சர்ச் பண்ணி பார்த்துட்டேன். பேஸ் ஹோல் பெருசாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பேஸ் ஹோல் பெருசாக இருந்துச்சுன்னா அதில் உள்ள அந்த கும் கும்னு வரும் பார்த்தீங்களா, அந்த எஃபெக்ட் எப்படி வரும்னு தெரியல. ஏன்னா சப்பு ஸ்பீக்கர் எடுத்து நம்ம சும்மா வெளியே வச்சு போட்டு பார்த்தோன்னா ஒரு மாதிரியாக தான் இருக்குது. அதே இது பாக்ஸ்குள்ளே வச்சு போட்டு பார்த்தோன்னா அது ஒரு மாதிரியாக இருக்குது. இப்போ ஒன் சைடு வந்து நான் செக் பண்ணி பார்த்தேன். சப்பு ஒன் சைடு மட்டும் வச்சுட்டு அந்த ஏர்ஹோல் அடைக்காமல் அப்படியே விட்டுட்டு போட்டு பார்த்தா சப்பு மாதிரி தெரில. ஏர்ஹோல்லாம் நல்லா க்ளோஸ் பண்ணி ரொம்ப நெருக்கமாக சிறுசாக போட்டால் தான் அந்த கும் கும்னு வர்ற அந்த எஃபெக்ட் கிடைக்கிது. ஆனால் ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க, பெட்டி வந்து சுமாராக போட்டுட்டு ஏர்ஹோல் வந்து பெருசாக போட்டாங்கன்னா பெட்டிக்கு எந்த டேமேஜ் இருக்காது, அதனால் வந்து ஏர்ஹோல் வந்து பெருசாக இருக்கணும் பெருசாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏர்ஹோல் பெருசாக இருந்துச்சுன்னா பெட்டியோட அதாவது அதிக அளவு டேமேஜ் ஆகாதுன்னு நினைக்கிறேன். பெட்டியோட ஏர் ஃபோர்ஸ் வந்து ஸ்பீக்கரோட ஏர் ஃபோர்ஸ் வந்து பெட்டியை தாக்காமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி பெரிய ஏர்ஹோலை விடணும், அதான் நல்லாயிருக்குன்னு சொல்லுவாங்க. நான் வந்து 3 இன்ச்சு தான் விட்டுருக்கேன். எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு. ஏன்னா இதில் தான் பேஸ் நல்லா வர்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது. அதனால் 3 இன்ச்சு தான் விட்டுருக்கேன். மேலே 3 இன்ச்சு, கீழே 3 இன்ச்சு விட்டுருக்கேன். இதில் வந்து எஃபெக்ட் நல்லா இருக்குது. கும் கும்னு அந்த எஃபெக்ட் நல்லாயிருக்கு. இதை விட்டுட்டு நம்ம ஏர்ஹோல் பெருசாக போட்டோம்னா அந்த பேஸோட அந்த கும் கும்னு வரும் பார்த்தீங்களா, அந்த எஃபெக்ட் இல்லை. நான் செக் பண்ணி பார்த்தேன், அது இல்லை. அதனால் இந்த இது போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் போட்டு பார்த்தோம். நான் என்கிட்ட இருந்த ஒரு 1200 வச்சு தான் செக் பண்ணேன். ஒவ்வொரு சப்பாக போட்டு செக் பண்ணோம், நல்லா தான் இருக்குது. பின்ன இந்த வீடியோவை ஃபுல்லாகவே பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட ஐடியா என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். நம்ம அடுத்த சப்பு வந்து மேக் பண்ணுற போது நம்ம ரெடி பண்ணி பார்ப்போம். உங்களோட ஐடியாவில் எப்படி எஃபெக்ட் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். ஏன்னா இந்த சப்பு போட்ட மாடல் எனக்கு வந்து பிடிச்சிருக்கு. இது பார்க்குறதுக்கு ஸ்பீக்கர் மாடலாக இருந்தாலும் ஃபுல் வலை போட்டு செம்மையாக இருக்கும். நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்கிறேன் இதோட எஃபெக்ட் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
அது மட்டும் இல்லை, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஐடியா சொல்லுவாங்க, அதெல்லாம் கேட்க வேண்டியதில்லை. அதே போல் இந்த ஆம்புக்கு இந்த பெட்டி தான் நல்லா இருக்கும்னு சொன்னாங்கன்னா அந்த இது வந்து நம்ம ரிசல்ட்டாக எடுத்துக்கவே கூடாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பீக்கர் இருந்துச்சுன்னா எல்லா ஆம்புக்கும் படிக்கணும், ஒரு ஆம்பு இருந்துச்சுன்னா எல்லா ஸ்பீக்கருக்கும் படிக்கணும். அதுதான் தரமான ஆம்பு, தரமான ஸ்பீக்கரு அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்ல முடியும். என்னோடய ஆம்புக்கு தான் என்னோடய ஸ்பீக்கர் தான் நல்லா இருக்கும் அப்படின்னா அதில் ஏதோ ஒரு கோல்மால் இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா கண்டிப்பாகவே இந்த ஆம்புக்கு எந்த ஸ்பீக்கர் போட்டாலும் நல்லாயிருக்கும், இந்த ஸ்பீக்கருக்கு எந்த ஆம்பு போட்டாலும் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு தெளிவு இருந்தால் தான் மக்கள் வந்து நம்பி வாங்க முடியும். நம்ம மைக் செட்காரங்க பெரும்பாலும் கண்ணை கட்டி வச்சுருந்த மாதிரி இந்த ஆம்பு தான் நல்லாயிருக்கும், இந்த ஸ்பீக்கர் தான் நல்லாயிருக்கும்ன்ட்டு ஒரு மாய வலையில் இருக்காங்க. அப்படியெல்லாம் இல்லை, நிறைய அப்டேட் ஆயிடுச்சு, நிறைய அப்டேட் வந்துக்கிட்டே இருக்குது. உள்ளே போய் பாருங்கள், ஸ்பீக்கர் என்ன வகையான ஸ்பீக்கரெல்லாம் இருக்குது, எந்தெந்த மாடலில் இருக்குது, எப்படியெல்லாம் ஆம்பெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு. உதாரணத்துக்கு நானே ஒரு அசம்பிள் ஆம்பு நானாக பண்ணதான். இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு 412 பாக்ஸ் ஒன்று மியூசிக் டெஸ்ட்னு போட்டிருந்தேன் பார்த்தீங்களா? அது நான் செஞ்ச ஆம்பு தான், நான் செஞ்ச ஸ்பீக்கர் தான். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத ரிசல்ட்டில் நிறையா நண்பர்கள் சொல்லியிருந்திருக்காங்க, செம்மையாக இருந்துச்சு அப்படின்ட்டு. அதே போல் ஒரு சில நண்பர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க, டெல்லி ஐட்டம் வந்து நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதுக்காண்டியே நானும் டெல்லியிலேருந்து ஆர்டர் பண்ணி இறக்கி தான் செக் பண்ணேன். இதுக்கு முன்னாடி போட்டேன் பார்த்தீங்களா ஒரு 412 பாக்ஸ், அதோட மேக்னெட்டு ப்ரைம் எல்லாம் பார்த்தீங்கன்னா டெல்லி மேக்னெட்டு டெல்லி ப்ரைம் தான். என்ன வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், சூப்பராக இருக்கும், பஞ்சிங்கெல்லாம் செம்மையாக இருக்கும். அதில் அந்த ஆடியோவில் பஞ்சிங் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நிறையா நண்பர்கள் கமெண்டில் பண்ணியிருந்தாங்க. இதில் முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும், ஆல் ஓவர் இந்தியாவுக்கு ஃபுல்லாகவே எலக்ட்ரானிக் பொருள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டெல்லியிலேருந்து தான் நிறையாவே சப்ளை ஆகுது. அதை தவிர்த்துட்டு நம்ம டெல்லி ஐட்டம் நல்லா இருக்காது, டெல்லி ஐட்டம் நல்லா இருக்காதுன்னா நமக்குன்னு தனியாக ஸ்பெஷலாக எங்கேருந்து ஜப்பான்லேருந்து தனியாக வருதா, இல்லை ஆம்பு ஸ்பீக்கர் போடுறவங்க தனியாக ஜப்பான்லேருந்து இறக்குமதி பண்ணுறாங்களா என்னென்னு தெரில. எனக்கு என்னை பொறுத்தளவு என்னோடய சரௌண்டிங்கில் நான் விசாரித்த அளவு பார்த்திங்கன்னா, நம்ம மைக்செட் நண்பர்கள்ட்ட இல்லை, வெளியே எலக்ட்ரானிக் மார்க்கெட்டில் விசாரித்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பூராமே டெல்லியிலேருந்து தான் வருது. மைக் செட்காரங்களே மாய வலையிலே சிக்காதீங்க, எல்லா பொருளுமே எல்லாருமே நல்லா தான் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு சில கம்பெனி மட்டும் தான் நல்லாயிருக்கும், ஒரு சில கம்பெனி தான் நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நிறைய நண்பர்கள் வந்து இப்போ மைக் செட்டில் படித்த நண்பர்கள் வந்து உள்ளே இறங்கிட்டாங்க. அவங்களுக்கு தெரியும், ஏன்னா அவங்க உள்ளே போய் ரிசர்ச் பண்ணி பார்ப்பாங்க, எந்த பொருள் எப்படி இருக்கும், எத்தனை வாட்ஸ் இருக்கும், எத்தனை ஓம்ஸ் இருக்கும் அப்படின்ட்டு. படித்த பசங்க ரொம்பவே டீட்டெயிலாக அலசி ஆராய்ஞ்சிருவாங்க. அதனால் இப்போது புதிய புதிய அப்டேட்டாக வந்துக்கிட்டு இருக்குது. மைக் செட்டில் நிறையா பொருள் புதுசு புதுசாக அப்டேட் வந்துட்டுருக்கு. இன்னும் அந்த பழசையே நினச்சிட்டு இருக்காதீங்க. இதுதான் நல்லாயிருக்கும், இந்த ஆம்பு தான் நல்லாயிருக்கும், இவங்க ஸ்பீக்கர் தான் நல்லாயிருக்கும், இவங்க ஆம்பு தான் நல்லாயிருக்கும்னு நினைக்காதீங்க. நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிறதுக்காக சொல்லலை. நான் என்னோடய வேலை பார்த்தீங்கன்னா தட்டி பண்ணுறது மட்டும்தான். இது வந்து எனக்கு ஒரு பேஷன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த ஆம்பு பண்ணுறது ஸ்பீக்கர் பண்ணுறதெல்லாம் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதனால் இதை நான் பண்ணுறேன்.
என்னோடய ஆம்பு என்னோடய ஸ்பீக்கர் தான் நான் போட்டிருக்கேன். இனி என்னோடய மைக் செட்டில் என்னோடய ஆம்பு என்னோடய ஸ்பீக்கர் மட்டும்தான் இருக்கும். பை பை. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நிறையா நண்பர்கள் வீடியோ பார்க்குறீங்க, மறக்காமல் ஒரு லைக் பண்ணிங்கன்னா எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கும் ஒரு நல்ல உற்சாகமாக இருக்கும். பாய் பாய், see you. என்றும் உங்கள் அன்புடன் s tech Shankar.